Digital கைது மோசடி தொடர்பாக 83,668 வாட்ஸ்அப் எண்கள், 3,962 ஸ்கைப் அக்கவுண்ட்களை மத்திய அரசு முடக்கியுள்ளதாக மக்களவையில் தெரிவிக்கப்பட்டது. Digital கைது மோசடி தொடர்பாக பாஜக உறுப்பினர் மகேஷ் கஷ்யப் எழுப்பிய கேள்விக்கு உள்துறை இணையமைச்சர் Bandi Sanjay Kumar பேசுகையில், 2021இல் அமைக்கப்பட்ட இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் மூலம் இதுவரை 13 லட்சம் பேரிடர் புகார்கள் பெறப்பட்டு 4,386 கோடி ரூபாய் மதிப்பிலான நிதி மோசடிகள் தடுக்கப்பட்டுள்ளன. இந்திய செல்போன் எண்களில் வரும் சர்வதேச அழைப்புகளை அடையாளம் கண்டு தடை செய்யும் முறையை டெலிபோன் நிறுவனங்களுடன் சேர்ந்து அரசு உருவாக்கியுள்ளது. Digital கைது மோசடி தொடர்பாக தனியான தரவுகள் தேசிய குற்ற ஆவண காப்பகத்திடம் இல்லாத போதும் குற்றங்களை தடுக்க பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் சைபர் மோசடிகளை கட்டுப்படுத்த 7,81,000 சிம் கார்டுகள், 2,08,489 IMEIகள் செயலிழப்பு செய்யப்பட்டுள்ளன என்றும், 83,668 வாட்ஸ்அப் எண்கள் மற்றும் 3,962 ஸ்கைப் அக்கவுண்டுகள் முடக்கப்பட்டுள்ளன என்றும் Bandi Sanjay Kumar கூறினார்.